Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பாய் வீட்டு நெய் சோறு தான் செய்ய போகிறோம். இங்கிலீஷில் சொன்னால் ஒயிட் ரைஸ், தமிழில் சொன்னால் நெய் சோறு. இப்போ நம்ம எப்படி ஈஸியாக செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கான பொருளை பார்க்கலாமா? வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, அரிசி 1 கிலோ, தேங்காய் பால், இஞ்சி பூண்டு தேவையான அளவு, கல்லுப்பு, நெய், அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய். இவ்வளோதாங்க நம்மளோட பிரியாணிக்கு. இப்போ வாங்க நம்ம எப்படி ஈஸியாக நம்ம பாய் வீட்டு நெய் சோறு செய்யணும் வாங்க பார்க்கலாம்.
Hi friends, welcome to spicy cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா பாய் வீட்டு neychoru தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம neychoru எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க. துளசி அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாங்க. இப்போ நம்ம neychoru எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் பிரியாணி செய்கிற பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். ஒரு நல்ல அகலமான பாத்திரம், அடிகனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ரீஃபைண்ட் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா காய வைங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிப்புக்கு 2 பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 3 எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வெடிக்க விடுங்கங்க. இப்போ அதை நல்லா வெடித்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸ் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு நான் ஒரு 5 பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நம்ம வந்து கீரையில் முழுசாக தான் உள்ளே சேர்த்துருக்கோம். காரம் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே ஈவனாக வதங்கி வரட்டும். கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வெங்காயம் வதங்கணுங்கிறதுக்காக நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க, நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதுவும் நல்லாவே ஈவனாக வதங்கி வரணும். இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் டம்ளர் வந்து தண்ணி உள்ளே சேர்த்துருங்க. தண்ணியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஈவனாக வந்து குக்காகி வந்துடும், உங்களுக்கு அடி பிடிக்காது உங்களுக்கு. இப்போ நான் வந்து தக்காளி வந்து 1 கிலோ அரிசிக்கு ஒரு தக்காளிங்கிற கணக்கில் நான் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் அதிகமாக சேர்ந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. தக்காளி இந்த சாப்பாட்டுக்கு சேர்க்கக்கூடாது. ஒரு லைட்டான புளிப்பு சுவை இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த ஒரு தக்காளியும் சேர்க்குறோம். ஓகேங்களா? பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தேங்காய் பால் என்ன அளவில் எடுத்திருக்கோம் அப்படின்னா, 1 கப் அரிசினா 2 கப் தேங்காய் பால். இப்போ நான் ஒரு படி அரிசி எடுத்துருக்கிறதுனால 2 படி வந்து நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் பால் எந்த அளவுக்கு திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு சாப்பாடு உங்களுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நான் 2 கப் தேங்காய், 2 படி தேங்காய் பாலை உள்ளே சேர்த்துட்டு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ அந்த தண்ணி கொதிக்கையிலே உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டு செக் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி வந்து ஒலை தண்ணி கொதி வரணும். நல்ல மளமளன்னு கொதி வந்தால் தான் இப்போ நம்ம அரிசி எடுத்து உள்ளே சேர்க்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு நல்ல மளமளன்னு கொதி வந்துருச்சு. இப்போ நமக்கு அரிசியும் ஊறிடுச்சு. அதை நம்ம தண்ணியை இருத்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த டைமில் ஒரு ட்ரிப்பு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு சரியாக இருந்துச்சு. இப்போ நம்ம தட்டை போட்டு மூடிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. கரண்டியை வச்சு நம்ம அரிசி உடையாத அளவுக்கு மேலோட்டமாக கிளறி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாதம் உடையாமல் இருக்கும், முழுசு முழுசாக இருக்கும், பார்க்க சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு தட்டை போட்டு மூடி வைங்க. கரெக்டாக இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பாருங்கள். ஒரு 50% உங்களுக்கு சாப்பாடு குக்காக இருக்கும். இப்போ அப்படி குக்காக இருந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கு தம் போடுறதுக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ நம்ம சாப்பாடை கிளறி விடையில தண்ணி மேலே நிற்கக்கூடாது. அந்த மாதிரி ஸ்டேஜாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தம் போட்டுடலாம். தம் போடணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுப்பு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிருங்க. இப்போ பாருங்கள், எனக்கு சாப்பாடும் தண்ணியும் ஒரு லெவலாக வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுக்குறேங்க. கீழே இருக்கிற அரிசி மேலே அப்படியே சாப்பாடை பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு இப்போ சரிப்படுத்திக்கோங்க. கரண்டியை வச்சு நல்லா சரிப்படுத்திட்டு இப்போ நம்ம தட்டை போட்டு ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு நான் கவர் பண்ணி தட்டை போட்டு மூடி பெரிய பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேங்க. கரெக்டாக எனக்கு ஒரு 6 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிரும். ஃபாயில் பேப்பர் இல்லாட்டினா நியூஸ் பேப்பரை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ பாருங்கள், எனக்கு கரெக்டாக ஒரு 6 நிமிஷம் கழித்து ரொம்ப அழகாக உதிரியாக ரொம்ப மணமாக ரொம்ப சுவையான நம்ம வந்து பாய் வீட்டு neychoru ரெடி ஆயிருச்சு. ஒரு காரம் இல்லாமல் ரொம்ப சட்டில்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த சாப்பாடை சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்போ என் பையன்கிட்ட கொடுத்து இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.
Friends, இப்போ நம்மளோட பாய் வீட்டு நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சிக்கன் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நம்ம கிரேவிஸ் வந்து பார்த்தீங்களா, அந்த கிரேவியோட கறி எடுத்துக்கோங்க. அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி வாயில் வச்சு பாருங்களேன். அடி புளியா இருக்கு. நெய் சோறு சூப்பராக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
ஆஹா, neychoru அருமையாக இருக்கிறது. நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல டேஸ்ட். பாய்.